இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கைய ரொம்ப சிறப்பா மாத்த போகுது. அதனால நீங்க முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ நீங்க இதுவரைக்கும் கேட்ட பார்த்த பல வாழ்க்கை சூழலில் உங்களை நீங்க எப்படி மாத்திக்கணும், அப்புறம் புரிஞ்சு எப்படி மத்தவங்க முன்னாடி தோல்வியை சந்திச்சாலும் வாழ்க்கைய மாற்ற முடியும்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தரும் வீடியோவாக இது அமையும். சரிங்க, ரொம்ப பேசாம டைரக்டாக பார்க்கலாம். முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க பேசுறாங்க அது எந்த அளவுக்கு முக்கியம். அது இங்க நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சுற்றி இருக்கிற மக்களை கவனிங்க, ஒரு பாலிட்டிஷியனை கவனிங்க, ஒரு சாமியாரை கவனிங்க, ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய மனுஷங்களோட வாழ்க்கையில அவங்க பேசும் விதத்தை கவனிச்சாலே நான் சொல்றது புரியும். பேசுவதற்கு முன் எப்பவும் சிந்தியுங்கள். மக்கள் உங்களை எப்படி மதிக்கிறார்கள் என்பது எண்பது சதவீதம் நீங்க சொல்வதிலிருந்து வருகிறது. அந்த அளவுக்கு உங்க பேச்சு மிக மிக முக்கியம். ஒரு கடைக்கு போனா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க, அப்புறம் உங்களோட பாசமாவும் பேசி பேசி பழக்கமாகிடுறாங்க. அந்த நாட்கள் நகர நகர நீங்க அந்த கடையை விட்டு வேற கடைக்கு போக மாட்டீங்க. அப்போ என்ன சொல்றது, அந்த கடையில தான் நீங்க பொருட்கள் வாங்க பழகிருப்பீங்க. யாரிடம் எடுத்த உடனே கோவப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுல தவறில்லை இல்ல. நான் சொல்றது இந்த ஒரு சூழலுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு சூழலும் அப்படிதான். பொறுமையை கையாள்வது மிக மிக அவசியம். ரெண்டாவதா இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். யாரையும் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே, அது முற்றிலும் தவறு. நீங்க மற்றவர்களின் தாராள மனப்பான்மையை அதிகம் நம்புவதை தவிர்க்கவும். நீங்கள் கொடுப்பதை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது நாளைக்கு உங்க மேலான அந்த உறவை நம்பிக்கை இழக்க வைக்கும். இது உண்மை. ஒருத்தனை நீங்க நம்பிக்கிட்டே எப்பவும் இருக்கக்கூடாது. எது தேவையோ அதை நீ சம்பாதிக்க கத்துக்கணும். பணம் மட்டும் இல்ல, சுயநம்பிக்கை, மரியாதை, சொத்து அனைத்துமே. இங்க நீங்க யோசிக்கலாம், அப்போ நிம்மதி வேண்டாமான்னு கேட்கலாம். இதெல்லாம் இருந்தா அது தன்னாலே கிடைக்கும். அதனால உங்க மதிப்பை எப்பவும் யாரையும் காயப்படுத்தாம காப்பாத்துங்க. உங்கள் மீது ஆர்வம் இல்லாதவர்களை துரத்துவதை நிறுத்துங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன செஞ்சா எனக்கு என்னன்னு சிலர் நினைக்கலாம். நீங்க அத்தகைய ஆட்களை ஒருபோதும் தேடாதீங்க. உங்களுக்கான நேரத்துல அவங்கள தேடினா அந்த நேரம் வீணாகிறது மட்டும் இல்ல, அவங்களும் உங்களை விட்டு விலக நினைக்கிறாங்க. அவங்களிடம் சொல்லும்போது அது பெருசா தோணாது. தேவை, அதாவது இத சொல்லணும், இது அவங்களுக்கு தேவையானதுதான் அப்படி தோணுதுன்னா அப்ப தேவையானதை மட்டும் சொல்லுங்கள். அதிகமாக விளக்குவதை தவிர்க்கவும். அது சொல்லியும் நோ யூஸ். அவமதிப்பு ஏற்படும் போது நேரடியாக பேசுங்கள். மரியாதையை தேட முயற்சிக்காதீங்க ஒருபோதும். உங்களை சந்திக்க முயற்சி செய்யாதவர்களிடம் வருகையை கட்டுப்படுத்துங்கள். அவங்கள நீங்க தேடிக்கிட்டே இருந்தா எப்படி? அப்புறம் நெக்ஸ்ட் இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கை குலுக்கும் போது எழுந்து நில்லுங்கள். அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் மரியாதையை காட்டுகிறது. இது மிகவும் முக்கியம். மனிதர்களின் அந்த மதிப்பை வெளிப்படுத்தும் செயல். நீங்க ஒரு நம்பரை மதிக்கும் போது மரியாதை தன்னால கிடைக்கும். இப்படி நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவர்களை பற்றிய வதந்திகளில் ஈடுபடாதீர்கள். இது ஏந்தனால சொல்றேன்னா, நீங்க அந்த வதந்தி பேச்சு கேட்டு அதுக்கு பின்னாடி போனாங்கன்னா அந்த நொடி உங்க மேல பிரச்சனை வந்து விழவும் வாய்ப்பு இருக்கு. மத்தவங்க பேச்சை யார் பேசுனாலும் கவனிங்க. ஆனா ஒரு முழுமையா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கிற பேச்ச நீங்க பேசுனாங்கன்னா அது உங்க தலையில இடி மாதிரி இவர்தான் இப்படி பேசுனாருன்னு வரும். அதனால தான் சொல்றேன், அலட்சியமா பேசாதீங்க. தமிழ்ல ஒரு பழங்கலை சொல்லிருக்கு, பகல்ல பார்த்து பேசு, இரவானால் தானும் பேசாதுன்னு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்கள் சொந்த இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் லட்சியங்களில் மும்முரமாக இருங்கள். இதை ஏன் சொல்றோம்னா, நீங்க படிக்கும்போது மத்தவங்க பேச்ச கேட்டு அவங்க பின்னாடி போகாதீங்க. நம்ம ரஜினி படம் பாக்குற மாதிரி தான். உன்னோட வழி தனி வழியா இருக்கணும். மத்தவங்களுக்காக வாழ்ற வாழ்க்கையில மாட்டிக்காத. உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ். இங்க யாரும் இறுதி வரைக்கும் உன்னோட சேர்ந்து இருக்க மாட்டாங்க, உன்னோட அம்மா அப்பா மனைவியே தவிர. உங்கள் நேரத்தை மதிப்பிடுங்கள். இது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டுல நேரத்தை வீணாக்குறோம்னு சிலர் சொல்றதை கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் சொல்றேன், நேரத்தை வீணாக்காதீங்க. பணம் சம்பாதிக்க மட்டுமே உறவுகளோடு கொஞ்சம் பாசமா பேசுங்க. தேவையான பேச்சு ரொம்ப முக்கியம். அது நீங்க புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம்தான். உங்களுக்கு பயன்படாத விஷயங்களில் அதை வீணாக்காதீர்கள். நீங்கள் மதிக்கப்படாத உறவுகளில் தங்காதீர்கள். உங்களில் முதலீடு செய்யுங்கள். இது மற்றவர்களும் உங்களிடம் முதலீடு செய்ய கற்றுக் கொடுக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.